அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, ஏழரை சனி உங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். ஏழரை சனியில் அனைத்தையும் இழந்தது ஏன் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஆக என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். ஆனால் ஏழரை சனியில் நிறையா வாழ்ந்தவர்களும் இருக்காங்க, நிறையா வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல், திருமணம், குழந்தை, தொழில் அப்படின்னு சொல்லி செட்டில் ஆனவங்க ஏராளம். அதே மாதிரி ஏழரை சனியில் இருக்கிறது எல்லாத்தையுமே இழந்துட்டு நிறைய சிக்கலில் சிக்கிக்கிட்டவங்களும் ஏராளம். அப்படிங்கும்போது ஏன் இந்த முரண்பாடு? ஏன் அப்படி இருக்கும்போது ஏழரை சனிங்கும்போது ஏன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தரல? ஒருத்தர் வந்து நல்ல வாழ்க்கையில் செட்டில் ஆகுறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இருக்கிறதையும் தொலைக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஏழரை சனியில் ஏன் இந்த முரண்பாடு, எதனால் இதுமாரி ஒரு பிரச்சனையை வந்து முரண்பாடான ஒரு பலன் ஏன் வருது அப்படிங்கிறத நமக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கோம். இந்த ஜாதகர் நம்ம ஏற்கனவே வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த ஒருத்தர் நமக்கு வந்து ஏற்கனவே ஜாதகம் பார்த்த ஒரு நண்பர் அவரோட நண்பர் ஜாதகத்தை வந்து நமக்கு பார்க்க சொல்லி நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம், கும்பம் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அங்கே வந்து சனியோட பார்வை வாங்கி லக்னாதிபதி சந்திரன் முழுவதுமாக பாதிக்கப்பட்டார். ஆனால் லக்னத்தில் வந்து ஒரு உச்ச கிரகமான குரு இருந்து 9ஆம் அதிபதியாகி அவரே 6ஆம் அதிபதியாகி லக்னத்தில் உச்சமான அமைப்பில் இருக்குது. ஒரு யோகமான அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டார் அப்படின்னா லக்னத்தில் சுபகரங்கள் இருந்து சுபர்கள் பார்த்து லக்கணத்தை இயக்கினா மட்டும்தான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஓரளவு ஸ்டெடியான வாழ்க்கையை வாழ முடியும். ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி இது மூணு ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி பாதிக்கப்பட்ட நிலையில் ராசியில் சுபகரங்கள் குரு சுக்கிரர்கள் இருக்கணும், இல்லை வளர்பிறை சந்திரனோ யாராவது இருந்து வந்து லக்னத்தை இயக்கணும். அப்படி இல்லைன்னா ராசியாவது வலுப்பட்டிருக்கணும். லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே பாதிக்கப்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு ராசியாவது வலுப்பட்டு ஒரு சுப ஆதிக்கத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஓரளவுக்கு தன்னோட லட்சியத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜோதிடத்தில் ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி சந்திரன் வந்து முழுவதுமாக கேதுவோடு சேர்ந்து சனி பார்த்து பாதிக்கப்பட்டாலும் லக்கணத்தில் வந்து உங்களுக்கு உச்ச கிரகமான குரு இருந்து லக்கணத்தை வந்து பிரகாசிக்க செய்கிறாரு. இந்த ஜாதகரால் எல்லாத்தையும் வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற உள்ள ஒரு நல்ல ஜாதகம் இந்த ஜாதகம். அதோட வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து சனியும் ராகுவும் சேர்ந்து 2ஆம் இடம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுட்டு 2ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி 8ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல போய் சிம்மத்திலேயே இருந்து அங்கேயே ராகுவும் சேர்ந்து அங்கே வந்து சுபர் தொடர்பே இல்லை, முழுவதுமாக 2ஆம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகத்துக்கு. ஆனால் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் நான் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார். இந்த ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்த்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதும், லக்னத்தில் சுபகிரகமான குரு இருக்கிறதும், 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் ஓரளவுக்கு தோஷத்துக்கு ஈக்குவலான ஒரு நிவர்த்தி அமைப்பும் இதில் இருக்கிறதுனால இந்த ஜாதகர் ஓரளவுக்கு நல்ல பலனை தான் அனுபவிக்கிற அமைப்பில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு.
சரி, ஏன் அப்புறம் அந்த வந்து ஜாதகத்தில் இந்த ஏழரை சனியில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்க தசா பற்றி தான் வாழ்க்கை சம்பவங்களை வந்து முடிவு பண்ணுது. இப்போ ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்க தசை வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்து புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு தசை நடத்துகிறார். அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அங்கே 12ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு வந்து தசை நடத்த ஆரம்பிக்கிறார். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி செவ்வாயே வந்து ஆட்சியாகி அங்கேயே சுக்கிரனும் சேர்ந்து செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்தில் ரொம்ப பலமாக இருக்கிறார். அதாவது குரு உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் ஆட்சியாகி அவர் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து அதிக சுபத்துவமான கிரகம் வந்து செவ்வாய் தான். அதனால் செவ்வாய் சம்மந்தப்பட்ட கட்டடம், ரியல் எஸ்டேட், மண் மனைகள் மூலம் உங்களுக்கு வந்து கட்டட வாடகை வருமானம் மூலம் இந்த ஜாதகம் ஜீவனம் அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த ஜாதகோட நண்பரும் ஆமாம், இவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு ரெண்டில் எடுத்து கட்டி கொடுக்குறாரு, கான்ட்ராக்டு வந்து உங்களுக்கு எடுத்து கட்டி கொடுக்குற தொழில் பார்க்குறாருன்னு அவர் சொல்லிட்டார். அந்த ஜாதகத்துக்கு இது சரியான தொழில் தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஒரு நல்ல தொழில் தான் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சரி, ஏழரை சனி வந்ததும் உங்களுக்கு வந்து விரையாதிபதி தேசம் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து வந்ததுனால தொழிலில் அவருக்கு வந்து விரயங்கிறது ஆரம்பிக்குது. ஓரளவுக்கு சரி பண்ணி சமாளிக்கலாம் அப்படிங்கிற போகிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்ம சனி வருது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு புத்தி வருது. விரையாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, தொழிலை வந்து விரயம் பண்ணுறாரு. 2ஆம் இடம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு, அங்கே அஷ்டமாதிபதி சனி இருக்கிறாரு, அது கூட ராகுவும் சேர்ந்து அதோட புத்தி வருது. அந்த நேரத்தில் ராசியும் இருளடைஞ்சு சென்ம சனியாக வர்றதுனால இந்த மூணும் தசா புத்தி கோச்சாரம் மூணும் இருளடையும் போது இந்த ஜாதகரோட வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றம் பிரச்சனைங்கிறது ஆரம்பிக்குது. 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு புத்தி வரும்போது அவர் அஷ்டமாதிபதியே அவரோட வேலையை முழுவதுமாக ராகு கவர்ந்து செய்வார். ராகுவுக்கு எப்போவுமே ஒரு குணம் உண்டு, தான் கூட இருக்கிறதோட கிரகத்தோட வேலையையும் தான் பார்த்துருக்கக்கூடிய வேலையையும் தான் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையையும் அவர் வந்து கவர்ந்து அப்படியே செய்வார். அது சாய கிரகங்களான ராகு கேதுக்கு முற்றிலும் பொருத்தமான ஒன்று. அவங்களுக்கு தனி ஆதிபத்தியங்கிறது கிடையாது. இது வந்து சனி இங்கே வந்து 8ஆம் அதிபதியாகி அவரோட ஆதிபத்தியத்தை அப்படியே வாங்கி அவர் செய்கிறாரு, முழுவதுமாக இழக்கிறாரு. தொழிலில் எல்லா பணத்தையும் விட்டு அது ஒரு கை வைக்கிற எல்லா கான்ட்ராக்ட் அமைப்புகளும் எல்லாமே வந்து தடைப்பட்டு நிற்கிது. இதில் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் ஆகி வந்து எல்லா சொத்து அமைப்புகளையும் இவர் வந்து இழக்கிற ஒரு கண்டிஷனுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை விட்டு அவர் சொந்த ஊரை விட்டு ஒரு தற்காலிகமாக வெளியில் போகிறார். ஒரு கடனையோ ஒரு பிரச்சனையோ சமாளிக்க முடியாமல் ஒரு சொந்த ஊரை விட்டு அந்த குடும்பத்தோடு குடிபெயர்ந்து ஒரு வெளியூருக்கு போகிறாங்க அந்த ஜாதகர். சரி, இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டு அவரோட நண்பர் வந்து நம்மகிட்ட ஜாதகத்தை கொடுத்து ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க சொன்னார். நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த ஜாதகத்துக்கு வந்து 2ஆம் இடத்துல ராகுபத்தி நடந்ததும் விரையாதிபதி திசை நடந்ததும் அந்த நேரத்தில் சென்ம சனி வந்ததும் ஜாதகர் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டார். தொழில் ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு, எல்லாத்தையும் முழுவதுமே இழந்துட்டார். இப்பொழுதைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இவர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆமாம் ஐயா, வந்து எல்லாத்தையும் இழந்துட்டார், வெளியூருக்கு அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இப்போ வந்து வெளியூரில் ரொம்ப உள்ளூருக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் ஃபேமிலியோடு வெளியில் இருக்கிறாங்க. இவங்களோட பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு சொல்லி கேள்வி தான் அவங்க வந்து முன் வச்சாங்க.
இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ராகு புத்தி வர்ற ஆகஸ்ட் 2025 வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் குரு புத்தி ஆரம்பிக்குது. இந்த ஜாதகத்தில் சென்ம சனி வர்ற மார்ச் 31ஆம் தேதி, அதாவது 29ஆம் தேதியே உங்களுக்கு வந்து இன்னும் 2 மாதத்தில் சென்ம சனி முழுவதுமாக விலக போகுது. இருளடைஞ்ச ராசியிலேருந்து சனி வந்து விலகி போகிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு பெயர்ச்சியாகி ராசியை பார்த்து வந்து ஒரு பெரிய பிரகாசத்தை கொடுக்க போகிறாரு. இவ்வளோ நாள் இருளடைஞ்சு கிடந்த அந்த ராசி வந்து வெளிச்சமாக போகுது, ஒளிர போகுது. அப்படிங்கும்போது அதுலேயே அவருக்கு வந்து ஒரு 50% சுமைங்கிறது இறங்கிடுது இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கப்புறம் வர்ற ஆகஸ்ட்டில் வர்ற குரு புத்தி அவர் வந்து 9ஆம் அதிபதி லக்னத்திலேயே உச்சமாக இருக்கிறாரு. அவர் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. தன்னோட பூர்வீக சொத்து சுகம் மூலமாகவும் இவருக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கணும், தன்னோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுங்கிற அமைப்புக்கு வர்றதுனால அடுத்த ஒரு 2025லேயே வந்து ஒரு 3 விதமாக ஸ்டெப்பில் அவர் ஒன்று முழு பிரச்சனையும் விலகி அவர் ஒன்று பழைய நிலைமைக்கு 2025 இறுதியில் திரும்பிடுவார் பழைய நிலைமைக்கு. அடுத்து ஒரு 3 வருஷங்கிறது எல்லா நிலைமையும் சரி பண்ணி மறுபடியும் அவர் பழைய வாழ்க்கை வாழ்வாருன்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லியிருந்தேன். அதேமாரி அமைப்புகள் இதில் வலுவாகவே இருக்குது. சரி, அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வர மறுபடியும் வந்து சனி பற்றியே வரப்போகுது. 3 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு இன்னொரு சிக்கலை வந்து ஜாதகரை சந்திக்கிற அமைப்பில் தான் இருக்குது இந்த ஜாதகம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து தசாபுத்திகள் தான் வந்து வாழ்க்கை சம்பவங்களை முடிவு பண்ணுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே யோக தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த தடைகளை வந்து உங்களுக்கு பெருசாக காமிக்கிறது கிடையாது. அவங்க வந்து திருமணம், குழந்தை, வேலை விஷயங்கள் எல்லாமே செட்டில் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா யோக தசாபுத்தியில் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது தான் நடக்குது. இதேமாரி அவயோக தசாபுத்திகள், அதாவது 6, 8, 12 இந்த அதிபதிகளோட தசாபுத்திகள் அதுவும் பாவத்துவமாகி தான் வீட்டையே தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் பாதிக்கும் போச்சு. 6, 8, 12ஆம் இடத்து தசாபுத்தி நடக்கிற எல்லாருக்கும் ஏழரை சனி பாதிக்கிறது கிடையாது. அது சூத்தமாக இருந்ததுன்னா வெளியூர் வெளிநாடுகளில் போய் பிழைக்கிற அமைப்பையும் கொடுத்துரும். அதனால வந்து இது வந்து ஒரு நல்ல <clears throat> ஜாதகம்தான். இந்த தசாபத்தியும் கோச்சாரம் இது மூன்றும் ஒரே நேரத்தில் வந்து ஒத்துழைக்காமல் போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனையை வந்துச்சு. கண்டிப்பாக மேலே மறுபடியும் ஒரு பழைய நிலைமைக்கு வருவாருன்ட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். அதனால் ஏழரை சனின்னு எல்லாரும் வந்து ஒரு மாதிரி பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏழரை சனிலையும் உங்களுக்கு வந்து அவயோக தசாபத்திகள் சாதகமாக இல்லாதவர் மட்டும்தான் பாதிக்குது, எல்லாரையும் பாதிக்கிறது கிடையாது. இதை பற்றி விளக்கமாக பேசுகிறது அந்த வீடியோ பதிவிட்டேன். மீண்டும் இன்னொரு தலைப்பில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த